கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனித வாழ்க்கை நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது மனித வாழ்க்கை. காட்டுவாசிகளாக இருக்கும்போது கோமணம் மட்டும் கட்டியிருப்பாங்க, இல்லை தழை இலை மட்டும் கட்டின்னு சுற்றி இருந்திருப்பாங்க. அப்போ கடவுள் புரிஞ்சவன் ஒருத்தன் அப்படி தான் இருந்திருப்பான். எல்லாம் எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே இருப்பான். அதில் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பண்ணியிருப்பான்னா, எல்லாரும் கட்டின தழை ஒன்றே கருகிடும் நான் மக்கிடும் சொன்னால் அவன் கட்டிங்கிற தழை மட்டும் கொஞ்சம் நாள் வரும், ஏன்னா தேர்ந்தெடுத்து கட்டியிருப்பான். எல்லோரும் ஒரு மாதிரி செஞ்சுருக்கிறாங்கன்னா அவன் வித்தியாசமாக செஞ்சுருப்பான். எல்லாருடைய வேட்டையாடுற விதம் வேறு மாதிரி இருந்ததுன்னா அவனுடைய வேட்டையாடுற விதம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அவனும் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருப்பான். உதாரணத்துக்கு புத்தர் வாழ்ந்த காலத்தில் ஃபோன் இல்லை. அப்போ அந்த காலத்தில் எல்லாருமே கிட்ட தான் ஃபோன் இல்லை, புத்தர்கிட்ட மட்டும்தான் இல்லை. அப்போ ஃபோன் இல்லாமல் தான் எல்லோரும் வாழ்ந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் நினைக்கிறது சிவவாக்கியர் மாதிரியே இப்போ வாழ முடியாது, அவரை விட ஞானத்தோடு வாழ முடியும். முற்காலத்தில் ஒரு மனிதன் ஞானத்தோடு இருந்தான்ல, அதை விட ஞானத்தோடு இப்போ வாழ முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருள்கள் அதிகமாகும் போது அதை கையாளுற விதமும் அதிகமாகும் போது அதுக்கான ஞானம் உங்களுக்கு வேணும். கருவிகள் அதிகமாகும் போது அதுக்கான ஞானம் வேணும். வேட்டையாடுற காலத்தில் வெறும் வில்லம்பு மட்டும்தான் எடுத்து அடிச்சார். கல் தடிக்கிற காலத்தில் கல் கூறாந்தால் மட்டும் போதும். ஆல்மோ துப்பாக்கி, துப்பாக்கியோட சத் இது பவரு, இதெல்லாம் வச்சுருந்தா அவர் வேட்டையாட போகணும். அப்போ முதல் வேட்டையாடினவரை விட இப்போ எப்படி இருப்பார்? ஏன்? கருவிகள் நிறைய வந்துச்சு. அதே சமயத்தில் எளிமையும் கூட ஆயிடுச்சு. வலை போட்டு ஈஸியாக தூக்கிப்பார், பாய்சன் எதனா வச்சு பிடிச்சிப்பார், சுற்றி ஏன்னா பவுண்டரி போட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. நான் கம்பி வெட்ட போகும்போது சம்டி எடுத்து வச்சேன் வெட்டுறதுக்கு. இப்போ அப்படி இல்லை, மிஷினை வச்சு அமுக்குறாங்க. அப்போ காலங்காலம் மாறினது. ஆனால் கம்பி வெட்டுற முறை கம்பி வெட்டி ஆகணுன்றது வேறு, ஆனால் கம்பி வெட்டுறதுக்கான கருவிகள் மாறிச்சு. அப்போ சிவவாக்கிய சித்தர் இருக்கும்போது அவருடைய கருவிகள், அவருடைய காலம் அதெல்லாம் வேறு. இப்போ என்னுடைய காலம், உங்கள் காலம், நம்ம காலம் வேறு. இப்படி தான் அதை நம்ம யோசிக்கணும். கடவுள் புரிந்த ஒரு மனிதன் இருப்பானா அப்படின்னா எப்போதும் இருப்பான், எப்போ இல்லை, எப்போதும் இருப்பான். நான் தான் அதில் விசேஷமானவனா? இல்லை, என்னை விட விசேஷமாக அதை தெரிஞ்சு வெளியே சொல்லாமல் இருக்கலாம், அவசியம் இல்லை. அவர் அதை வியாபாரமாக்காமல் இருக்கலாம், அவர் உண்டு கடவுள் உண்டுன்னு கம்முனும் இருக்கலாம். நம்ம நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமல் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு விஷயம் தெரியுதுடான்னா இன்னொருத்தருக்கு ஒரு விஷயம் தெரியறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியுதுன்னா இன்னொருத்தரால் அந்த விஷயம் செய்ய முடியும், சாத்தியம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் ஒரு தேடி கண்டுபிடிச்சி ஒன்றை புரிஞ்சு வச்சுக்கிறேன்னா இன்னொருத்தர் தேடி அதை கண்டுபிடிச்சி அடைய முடியும். அப்படின்னா தான் திமிரு வரும். நான் என்னால் மட்டும்தான் முடியும், பித்தியார் யாராலும் முடியாதுன்னு நினைக்கிறோம், முட்டாளாக தான் இருக்க முடியும்.
புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் அவரை தேட முடியாது நம்ம. சிவவாக்கியரை இப்போ திரும்புகிறாரானா தெரியாது. அதை விட மேம்பட்ட மனிதர்கள் இங்கே இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதில் நானும் ஒரு ஆளாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. அதை நான் சொல்ல முடியாது, எதிராளி தான் சொல்லணும். ஏன்னா நாலு பேரை பார்க்குறீங்க, நீங்கள் தான் இன்னொன்று இன்னொன்று ஆளுங்களை பார்க்குறீங்க, நீங்கள் தான் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். அதுலேருந்து மட்டமான ஆளாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சராசரி மனுஷனை விட நான் மட்டமானவன் பார்க்கலாம், என்ன வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் எல்லோரும் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, இந்த ஆள் வேறு மாதிரி நடந்துக்கிறான். வாயில் பேசுகிறான், மாலை எதுக்கு, காலில் ஏன் விழணும், பூ ஏன் போடணும், பாத பாத பூஜை ஏன் பண்ணணும் கேட்கலாம். நியாயமான கேள்விகள் தானே. அவருக்கு பிடிக்காத பட்சத்தில் நான் தப்பானவன் தான். என் தமிழ் அவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது, சென்னையில் பேசினுக்கிறாரு, நல்லா பேசினுக்கிறாரு, பார்த்துனே இருக்கலாம். திடீர்னு இப்போ இந்த வார்த்தையை சொல்லுவார் கூட எதிர்பார்த்துனே இருக்கலாம். இந்த கேள்விக்கு பதில் இது மாதிரி கூட இருந்திருக்கலாம். நான் வேணும்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், எனக்கு புரிஞ்சுக்கின்னு. யார் இஷ்டம். அப்போது அப்போ அந்த மாதிரி என்னை முரண்பாடாகவும் அசிங்கமாகவும் பார்க்கலாம், உரிமையாகவும் பெருசாகவும் பார்க்கலாம். ஆனால் என் புரிதல் போலவே இல்லை என்னை விட புரிதலோட இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நிறைய ஆட்கள் உண்டு, சாத்தியம் உண்டு. அப்படி தானே? வேற்று கிரகமே பார்த்துங்களேன், நம்மளை விட பிரில்லியண்ட்டான ஆளுங்க இருக்கலாம். நம்ம நாய் முட்டாள்னு நினச்சின்னு இருப்போம். நாம பூகம்பம் வந்தால் அது அந்த இடத்த விட்டு ஈஸியாக அது போயிடுது, நம்மளால் போக முடியல. ஏன்னா அதுக்கு அந்த ஞானம் இருக்குது, அந்த சத்தம் அது கேட்குது. இப்போ நாய் பெரியாளா நான் பெரியாளா தெரியாது. நான் நினச்சிக்கலாம் என்ன பெரிய ஆளுன்ட்டு. பட் கடவுள் புரிஞ்சிச்சானா, ஞானம்னு ஒன்று புரிஞ்சிச்சானா தெரியாது. என்னை விட பெரிய ஆள் இல்லைன்னு சொல்ல இப்படிலாம் சொல்ல மாட்டோம். தெரியாது சொல்லுவோம், என்னோட பெரிய ஆள் இருப்பாங்கன்னு சொல்லுவோம். தெரியாதுன்ட்டாவே நிறைய பேர் நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் நீங்கள் சிவவாக்கியரை இப்போ தேடாதீங்க, அவரோட விசேஷமானவங்க இருக்கலாம், அது இருக்க முடியாது, வாய்ப்பில்லை. இதை அவரோட நான் விசேஷமானவன் சொல்கிறதுக்காகலாம் கிடையாது. அவர் காலத்தில் அவர் விசேஷமானவர் தான். புத்தர் காலத்தில் புத்தர் விசேஷமானவர் தான். ஒரு கல்லை தச்சு ஒரு வேட்டையாடினார்ல, முயலை ஒரே அடியில் அடிச்சார்ல, அவர் விசேஷமானவர் தான். நான் துப்பாக்கியில் என்ன சுட்டாலுமே அவர் மாதிரி குறிப்பார்த்து அடிக்கிற தகுதி எனக்கு இல்லை தான். ஆனால் காலத்தில் மாறிட்டோம். அவர் என்கிட்ட போட்டிக்கே வர முடியாது. அவர் பயங்கர பாக்ஸராக இருக்கலாம், மல்யுத்த வீரராக இருக்கலாம். நான் துப்பாக்கி துடுமுன்னு சுட்டுருவேன். அவர் பயங்கர வித்தகரங்க, சான்ஸ் கொடுத்தா தானே நான். அவர் அங்கே இருக்கும்போது என்ன பண்ணிடலாம் நான்? புரியுதுங்களா? இப்போ யார் பலசாலி? கருவிகள் வந்துட்டு பிறகு கருவியை கையாளுறவன் தான். அதனால் நீங்கள் சிவவாக்கியை நீ தேடவானா உங்களை நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஞானிகளை தேடாதீங்க, ஆயிடுங்க. உங்களை புனிதமானவங்களை யாரையும் தேடாதீங்க, ரொம்ப ஆபத்து. நீங்கள் ஆயிடுங்க. யாரோ ஒருத்தர் புனிதமானவர் என்ன பண்ணாதீங்க, போய் தேடாதீங்க. புனிதமாக நம்ம எப்படி வாழலாம் அப்படின்னு என்ன பண்ணுறீங்க நீங்களே? எது ஈஸி? புனிதமான ஒருத்தரை தேடுறதா, புனிதமானவனா மாறிடுதா?
என்ன அப்போ உன்னால் மாற முடியாதுன்னா உன்னத்தை எப்படி மாறி இருப்பான்? உன்னால் ஞானம் அடைய முடியாதுன்னா நீ எப்படி ஒரு ஞானியை ஒத்துக்க முடியும்? உன்னால் மாற முடிஞ்சா என்னை ஒத்துப்ப. ஏய் எனக்கு ஒன்று இருக்குது, அவனுக்கும் இருக்கும். மூன்றாவது கண் உனக்கு விழிப்பு வந்தால் என்னை பார்த்த உடனே ஆமாம் இந்த மனுஷன் சொல்கிறது சரி, அதை வரைக்கும் அதை வரைக்கும் அனுபவிக்காத வரைக்கும் பொய்யாகவும் இருக்கலாம், சரிதானே? அதனால் எவ்வளவு உன்னதமாக, எவ்வளோ பெருமையாக, எவ்வளோ முழுமையாக, எவ்வளோ சிறப்பாக உங்களால் வாழ முடியுமோ அவ்வளோ சிறப்பாக வாழுங்க, கொண்டாட்டமாக இருங்க. ஆமாம், யாருன்னா உங்களுக்கு வெறுப்பேற்றினா நீங்கள் வெறுப்பாக வரீங்களே, அது யார் தப்பு? அவ்வளோ பலகீனமாக இருக்கிறீங்க இல்லை? ரொம்ப சசிகலா என்னமோ உலக அழிவு மாதிரியும் நான் கண்ணை வச்சா திரும்பி பார்க்க வரமாட்டேன்னு உடனே சசிகமலை வெறுப்பாகிறது ஏன் தப்பா அவங்க தப்பா? போனால் போடிட்டு என்ன பண்ணேன் வேற யாரப்பா என்ன சசிகலான்னா க கலா சசிக்கிறாங்கன்னு வேண்டியது தான். போகிற போக்கில் கணக்கை ஒரு ஆளை கரெக்ட் பண்ணிடுது. புத்தி அவன் புத்தி எப்படின்னா வேலை செய்யும். யாருன்னா உன்னை பார்த்து திட்டும் போதோ பேசும்போதோ இவன் புத்தி இவ்வளோ தான் புரிஞ்சுக்கணும். அதை விட்டு விட்டு அவன் அப்படியே உன்னை சொல்கிறான்னு நினைக்கிறேன்னா நீ உன் புத்தி அவ்வளவுதான். புரியுதா? என்னை பார்த்து ஒருத்தன் முட்டாள்னு சொன்னால் எனக்கு சிப் சிப்பாக வரும் உள்ளுக்குள்ள. ஆனால் என்ன தெரியுமா பண்ணுவேன், கேட்பேன், எப்படி சார் கண்டுபிடிச்சிட்டீங்க? அவன் அப்படியே இன்னும் புலாங்கி தான் வச்சுன்னு உள்ளதெல்லாம் சொல்லுவான். அவன் சொல்ல சொல்ல அவன் அறியாமையெல்லாம் எனக்கு தெரிய வரும், ஏன் அவனுக்கு இந்த இதெல்லாம் தெரியலன்ட்டு.
தன்னை உணர்ந்தவர்களுக்கு தான் இது சாத்தியம். தன்னை உணர்ந்தவர்களுக்கு தான் சாத்தியம்.
அதனால் மெய்யுணர்வு பெறுங்க, நீங்கள் உங்களை விசேஷமாக்கிடுங்க, அவ்வளோதான். வெளியெல்லாம் உணர்த்துட்டு போய் என்ன பண்ணாதீங்க.
தேவை.
நீங்கள் என்னை ஏன் தேடினீங்கன்னா அப்படி ஒரு மனுஷன் நம்ம ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான் தேடுறீங்க. என்னை தேடுறவங்களாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி வாழ முடியல நம்மளாலன்றது தான். டான்ஸ் ஆடுறான், பாட்டு பாடுறான், கூத்தாடுறான், பொம்பளை கூட இருக்கிறான், ஜாலியாக இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான், நம்ம ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாரு. கடவுள் தெரியுன்றான், கடவுள் தெரிஞ்சுட்டு சாதாரணமாகறான். உண்மையிலேயே உனக்கு கடவுள் தெரியுமா கேள்வி கேளுன்றான். அதுக்கு தான் சந்தர்ப்பம். ஒரு கால் என்னை சந்தேகப்பட்டால் என்ன பண்ணேன்? ரெண்டு சந்தர்ப்பத்தோட வா. ஒன்று சந்தேகப்பட்டு வா, இல்லை புரிஞ்சிச்சு இவ்வளோ விசேஷமானவன்னு என்னை கொண்டாடவா. கேள்வி யார்கிட்டேருந்து என்ன சந்தேகப்பட்டா இல்லை, கொண்டாடுறதுக்கு கூட எப்படிலாம் கொண்டாடிக்கலாம் கேளு, இன்னும் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கலாம் கேளு, இன்னும் நான் சிறப்பாக இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யலை கேளு, நான் ஏன் என்னை மதிக்கலை கேளு. இந்த சமூகம் முழுசுமாக உன்னை மதிக்கக்கூடாதுன்னு தான் அங்கே அமைக்கப்பட்டுக்குது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டுக்குது போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மதிக்கக்கூடாதுன்றது தான் கற்றுக் கொடுத்துருக்குது. பார்த்தா மதிக்கணும்னு சொல்லிடுது. இப்போ பெரியவங்களை பார்த்து மதியன்னு ஒரு வார்த்தை சொன்னான்ல, அப்போனா சின்னவங்களை மதிக்கக்கூடாதுன்னு தானே அர்த்தம். ஆமாம் தானே? எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா அது? மூத்தோர் சொல் கேளு, பெரியோர் சொல் கேளுன்றாங்களே, யார் பெரியவங்கன்னு சொன்னாங்களா?
இன்னொருத்தன் ஒரு கதை சொல்கிறான், ஆறு வயசு பறையன், அது ஆறு வயசு அந்தனை அறுபது வயசு பறையனும் சமன்றான். இப்போ யார் மூத்தவர் இதில்? ஒருத்தன் சொல்லவே சொல்கிறான் பாண்டேன்னு. ஆமாம், டும்மி போட்டுக்கின்னு வேஷ்டி கட்டுன்னு போனாக்கா என்னன்னு கூப்பிடுவாங்க? சாமின்னு கூப்பிட்றாங்களா இல்லையா? ஆனால் எப்படி இருக்கா? சிகையெல்லாம் வச்சு நலங்காத்தோடன்றான். இப்போ யார் பெரியவர்? குடுமி வச்சுங்கிறவரா?
சமூக கட்டமைப்பு அந்த மாதிரி அமைக்கப்படும்.
அதனால் பெரியவங்க சின்னவங்களெல்லாம் தேடாதீங்க. உங்களை கொண்டாடுறதுக்கும் உங்களை பெருசாக்குறதுக்கும் நீங்கள் ஞானமாக இருக்கிறதுக்கும் கற்றுக்கோங்க. நான் என்னோட என்னை கொண்டாடுறது உங்கள் வேலை இல்லை, உங்களை கொண்டாடுறது தான் உங்கள் வேலை. ஏன்னா எனக்கு கொண்டாட தெரியாமல் வந்திருப்பேன். கூட செய்யல போகிற பக்கத்தில் என்ன பண்ணுவாங்க? ஒரு மனிதன் இப்போ எனக்கு போடுறாங்களே, இதெல்லாம் ஏதோ செய்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது தானே, இல்லை ஏமாறுறாங்க, ரெண்டு தானே. ஒன்று நான் அவங்கள ஏமாத்துறேன், இல்லை அவங்களுக்கு ஏதோ புரிஞ்சிருக்குது. ரெண்டும் நீங்கள் எப்படின்னா யோசிச்சுக்கலாம். இப்போ உனக்கு நான் என்ன ஏமாத்தத்தை புரியுறதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு தெரியாது உனக்கு. நான் ஒருத்தர் ஏமாத்துறேன்னு ஏன் சொல்கிறேன்? என்ன எனக்கும் அவங்களுக்குமான உறவு உனக்கு புரியாது. ஆனால் நீங்கள் என்ன தான் சொல்லுவீங்க? தப்பு ஒன்றும் இல்லையே. சும்மா அந்த பொம்பளையை தோசை விடும்போது கூட டான்ஸ் ஆட வச்சுட்டான்னு ஒருத்தர் வீட்டுக்காரன் டென்ஷன் ஆகி தூக்கு போட்டு சேர்த்தா நான் என்ன பண்ணுறது? நடக்கலாம் தானே. ஒருத்தன் கம்மண்டே வந்து எழுதுறான், இவனோட போகாதீங்க, குடும்ப பெண்களை எல்லாம் கெடுக்கிறார் இவர். ஏற்கனவே கெட்டா தானே குடும்பம். இல்லை குடும்பம்னா எப்போ கெடுக்காம இருந்தாவோ கெத்தாவா? கல்யாணம் பண்ணின்னு வந்து பொண்டாட்டியை கம்முன்னு வச்சுருந்தா குடும்பமா, கெட்டா குடும்பமாயா? பால் பாலாவே இருந்தாக்கா எப்பயோ வெண்ணெய் எடுப்பீங்க? பொண்டாட்டி கட்டின்னு வச்சுட்டு பேட் டச்சே பண்ணலைன்னா எப்போ கல்யாணம் புள்ள பிறங்க சொல்லியா? இப்போ பொம்பளை கெத்தானா இல்லையா அவன்? அப்போ எவனும் கெடுக்காத ஒருத்த வச்சுக்கிறான் பொண்டாட்டியை. நான் கம்மன் எது ஒன்று நான் சிரிச்சுப்பேன், பொண்டாட்டியை கெடுக்காம வச்சிருந்து நான் கெடுக்கிறேன்றான்னு. ஏன் வேலையை கெடுக்குது? அப்போ அவங்க கெத்தா நானா பண்ண மாட்டேன். ஒரு பால் கெட்டால் தான் என்ன ஆகும்? நான் சொல்கிறது கேவலமாக இருக்கலாம், நீங்கள் சிந்திக்க விதம். அப்போ புனிதம்ன்றது எங்கே இருக்குது? இன்னொருத்தங்கிட்ட போய் தேடாத எப்பவுமே. ஏன் எவங்கிட்டையும் புனிதம் இருக்காது. எப்படின்னா சந்தர்ப்பத்தில் ஏமாத்தா பார்ப்பேன், யார் நல்லவன் எப்போ சொல்ல முடியும்? நமக்கே பெல்ட் அடிப்போம். ஒரு நாள் பிடிக்கல நம்ம பொண்டாட்டியே ஒரு நாள் கீழே வந்தால் பாத்ரூம் ஏந்து தூக்கிப்பேன்ற, தூக்க முடியுமா என்ன உண்மையிலேயே? ஏன் கீழே விழுவேன் தானே கேட்கணும். நான் ஊந்துட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டால் தூக்குவேன்றா. ஏன் நீ உழுவ, நீ உழமாட்ட, அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் அப்படி சொல்ல? எப் எந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னை பெரிய ஆளுன்னு காமிச்சிடணும். மனித சுபாவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் நான் கீழே வந்தால் என்ன பண்ணுவேன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு நினைக்கிறீங்க? நான் தூக்குவேன், உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லுவேன். என்ன சொல்லணும் தெரியுமா? நீ ஏன் உழுவ, அதுக்கான தகுதி உங்ககிட்ட இல்லையே சொல்லுவியா? அடுத்து நான் அப்போ பாராட்டுறதும் வேலை இல்லை. எந்த சந்தர்ப்பத்தையும் உன்னை பெரிய ஆள் காமிக்க தான் வேலை. அதான் உன்னை நேச்சர் அப்படி தான் செஞ்சிருக்குது. நான் அதை தான் சொல்கிறேன், அதையே தான் சொல்லித்தரேன். நீ ஞானம் மஞ்சிரு, நீ ஞானியாயிரு, நீ பெரிய ஆளாயிடு. எவனும் என்ன பண்ணாத, தேடி நிற்காத. நன்றி இருந்தால் அவனுக்கு சொல்லு, இவன் தான் எனக்கு காரணம், இவன் மூலியமாக நான் என்ன என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கினேன் அப்படின்னு சொல்லு. ஆனால் புரிஞ்சுக்கணும் உன்னை எதிர்பார்க்க மாட்டான், அவசியம் இல்லை. சரியா? இப்போ சிவவாக்கி இருந்திருப்பாரா? அதை விட விசேஷமானவங்க இருப்பாங்களா?
இருப்பாங்க. இல்லை கட்டியும் போட்டோம் நம்ம ஆகிடுவோன்றேன். இந்த இதுலலாம் நம்ம சொல்லணும். இல்லை நீங்கள் ஆகிடுங்க, சந்தோஷம். நீங்கள் இப்படியே சொல்லுங்கள், நீ பரப்ப என்னையும் ஆக முடியாது, நான் ஞாயிறு, நான் திங்கள், நான் மூலியா, நான் செட்டியா, நான் நாடா, நான் தான் ஆக முடியும், நீ ஆக முடியாதுன்னே சொல்லு, ஓகேன்ட்டு போயிடுவேன். அதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. பறையெல்லாம் ஞானம் அடைய முடியாது, யார் தான் அடைய முடியா? எடைனா தான் இருக்கணும் சொல்லிட்டு போ. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? எனக்கு வலிக்காது, எனக்கு அதில் வலிக்கிற வலி இல்லை அதில். சரியா?
தன்னை உணர்ந்தவர்களுக்கே அது சாத்தியம்.
ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடவுள் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஒரு வடிவம் இல்லை. நிர்மலன், நிர்குணன். அவனை உணர்ந்துட்டு பிறகு அவன் எனக்கு என்ன இருக்குது? எல்லா படைப்புகளும் ரகசியமும் ஒன்று இருக்குது இல்லை, அதுக்கு ஒரு வடிவமே இல்லாமல் இருக்குது. அப்புறமா நமக்கு என்ன இருக்குது? அதெல்லாம் சிக்க முடியாது நம்மளால்.
மோஸ்ட்லி உணர்ந்தவர்கள் வந்து இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விலகி போயிடுறாங்க. விலகி அந்த மாதிரி தான் நம்ம கதையை வந்து
அப்படி இல்லை, அவன் உணரல உணரல. யாரும் சொல்கிறீங்க நீங்கள்?
இந்த இது வரைக்கும் இருக்கவங்க எல்லாம் வந்து
உணரல உணரல. உணர்ந்தா விட்டெல்லாம் போக மாட்டாங்க,
உலக வாழ்க்கையிலேருந்து
விட மாட்டாங்க. விட வேண்டிய எதையும் விட வேண்டியதில்லை. ஒரு நியாயம் ஞானம் வந்துச்சுன்னா அதே மாதிரி தான் நக்கி தான் குடிக்கும் தண்ணியை. நான் ஞானம் வந்துட்டேன், கிளாஸில் ஊற்றுங்க, கையில் பூச்சி குடிக்கிறலாம் குடிக்காது. அது புரியுதா? எப்போ தன் இயல்பு ஒன்று மாற்றுதோ அது ஞானம் அடையலையா?
இயல்பு மாறினா ஞானம் அடையலை.
ஞானம் அடையலை. எப்போ எளிமையாக இல்லையா அது ஞானம் அடையலை.
ஞானம் அடைந்தவர்களுக்கு அது ஒரு உதாரணம்.
ஆமாம், உதாரணம் ரொம்ப எளிமையாக இருப்பான். கண்டுபிடி நான் இவ்வளோ பாட்டு எழுதிக்கிறேன், இவ்வளோ புக் எழுதுறேன்னு வெளியே சொன்னால் தான் தெரியும். அதர்வைஸ் பார்த்தா எனக்கு தெரியாது. அது மாதிரி நந்து கூட மாட்டேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த பின்னாடி இந்த இந்த வீடியோவை நீங்கள் பின்னாடி கேட்டு பாருங்கள். வீட்டில் போய் உட்காந்து வேறு மாதிரி ஆகிடும், அழாமல் பார்க்க முடியாது இந்த வீடியோவை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.